குளு குளு குளுன்னு காத்து வீசுது, ஜிலு ஜிலு ஜிலுன்னு மனசு பேசுது.
உங்கள் சத்யாவில் குழு குழு ஏசி ஆஃபர்.
உங்கள் சத்யா.
எப்பவுமே வந்துட்டு tamil cinema இண்டஸ்ட்ரியில என்ன பண்ணுவாங்க அப்படின்னா தெலுங்கு சினிமால ஹிட் ஆன நிறைய படங்களை Remake ரைட்ஸ் வாங்கி அதுல முக்கியமான ஹீரோக்களை வந்துட்டு நடிக்க வச்சு பயங்கர ஹிட் ஆக்குவாங்க. சோ இப்போ அப்படியே உல்டாவாயிருக்கு அப்படின்னு சொல்லலாம். tamil cinema இண்டஸ்ட்ரியில என்ன படங்கள் அதிகமா ஹிட் ஆகுதோ அதை தெலுங்கு சினிமா வந்துட்டு Remake ரைட்ஸ் வாங்கி அங்க வந்துட்டு டப் பண்ணி எடுத்துட்டு இருக்காங்க. சோ அந்த வகையில என்ன மாதிரி படங்கள்லாம் அங்க Remake ஆகி ஹிட் ஆயிருக்கு அப்படின்னா வீரம், தனி ஒருவன், கத்தி இந்த மாதிரி படங்கள்லாம் தெலுங்குல Remake ஆகி பயங்கர ஹிட் ஆயிட்டு இருக்கு. சோ இப்போ இன்னொரு படமும் Remake பண்ண போறாங்களா, அந்த படத்துல யார் யார் நடிக்க போறாங்க, அந்த படத்துல நியூஸ் அப்டேட் தான் இந்த வீடியோல உங்களுக்கு பதிவு பண்ண போறேன். சோ என்ன படம் அப்படின்னா நம்மளுடைய தளபதி நடிச்சு பயங்கர ஹிட்டான தெறி படத்தை தான் Remake பண்ண போறாங்களா. சோ அந்த படத்தை தமிழ்ல யார் இயக்கியிருந்தாங்க அப்படின்னா இயக்குனர் அட்லி அவர்கள் இயக்கியிருந்தாரு. மேலும் அந்த படத்துக்கு யாரு மியூசிக் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா ஜி வி பிரகாஷ் மியூசிக் பண்ணியிருந்தாங்க. Vijay அவருக்கு ஜோடியா சமந்தா நடிச்சிருந்தாங்க, எமி ஜாக்சன் நடிச்சிருந்தாங்க. ஓவராலா இந்த படம் சூப்பர் டூப்பர் ஹிட்டா இருந்தது. ரசிகர்கள் மத்தியில ஒரு நல்ல வரவேற்பு, அதே மாதிரி வசூல் ரீதியாகவும் இந்த படம் சாதனை படைச்சது. இதனைத் தொடர்ந்து இந்த படத்தினுடைய Remake, அதாவது தெலுங்கு ரீமேக்ல யாரு நடிக்க போறதா ஒரு பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருந்தது அப்படின்னா தெலுங்கு இண்டஸ்ட்ரியில முக்கியமான ஹீரோவா வலம் வந்துட்டு இருக்காரு பவன் கல்யாண் அவர்கள் தான் இந்த படத்துல ஹீரோவா பண்ண போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது இப்போ திருப்பி ஒரு சின்ன அனௌன்ஸ்மெண்ட் வந்திருக்கு. சோ ஹீரோ வந்துட்டு சேஞ்ச் பண்ணிட்டாங்களா, இப்ப யாரு நடிக்க வைக்க போறாங்க அப்படின்னா ரவி தேஜா தான் இந்த படத்துல ஹீரோ நடிக்க போறாங்க. மேலும் ரவி தேஜாக்கு ஜோடியா யாரு பண்ண போறாங்க, அதாவது தமிழ்ல சமந்தா பண்ண ரோல தெலுங்குல ரீமேக்ல யாரு நடிக்க போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருக்கு. ஆடிஷன்ஸ் எல்லாம் போயிட்டு இருக்கு. மேலும் அந்த படத்துல யார் யாரெல்லாம் ஒர்க் பண்ண போறாங்க, எந்தெந்த டெக்னீஷியன்ஸ் எல்லாம் ஒர்க் பண்ண போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் சீக்கிரமே ரிலீஸ் ஆக போறதா ஒரு விஷயம் வந்திருக்கு. Vijay அவர்கள் தமிழ்ல நடிச்சு சூப்பர் டூப்பர் ஹிட்டான தெறி படத்தை தெலுங்குல ரவி தேஜா அவர்கள் நடிக்க போறாங்க. இதை பத்தி உங்களுடைய கருத்துக்களை நீங்க பதிவு பண்ணா கீழே கமெண்ட் பாக்ஸ்ல உங்களுடைய கருத்துக்களை பதிவு பண்ணலாம். இதனை தொடர்ந்து the next news update என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, சோ நம்மளுடைய தளபதி Vijay க்கும் தெலுங்குல முன்னணி ஹீரோவா வலம் வந்துட்டு இருக்க மகேஷ் பாபுக்கும் பயங்கரமான ஒற்றுமைகள் இருந்துட்டே இருக்கும். அவருடைய பாடி லாங்குவேஜ், இவருடைய பாடி லாங்குவேஜ், அது மாதிரி ஸ்டைல் ஆஃப் ஆக்டிங், சோ எல்லாமே கிட்டத்தட்ட ஒரே மாதிரி இருக்கும். சோ தெலுங்குல வந்துட்டு இதுதான் சொல்லுவாங்க. சோ தமிழ்ல நீங்க யார மாதிரி இருக்கீங்கன்னா தளபதி Vijay மாதிரி இருக்கீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. சோ இங்க நம்ம யாரை கம்பேர் பண்ணி பேசுவோம்னா மகேஷ் பாபு கம்பேர் பண்ணி தான் பேசுவோம். ஏன்னா தெலுங்குல சூப்பர் டூப்பர் ஹிட்டான நிறைய படங்கள் tamil ரீமேக்ல இளைய தளபதி Vijay அவர்கள் தான் நடிச்சிருப்பாரு. தமிழ்ல தளபதி Vijay வச்சு உருவான ஹிட்டான படங்கள்லாம் தெலுங்கு ரீமேக்ல மகேஷ் பாபு அவர்கள் தான் நடிச்சிருப்பாங்க. இந்த மாதிரி நிறைய ஒற்றுமைகள் அவங்க ரெண்டு பேர்கிட்டயே இருக்கும். சோ சமீபத்துல இயக்குனர் ஏ ஆர் முருகதாஸ் அவர்கள் என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, சீக்கிரமே தளபதி Vijay வச்சு மகேஷ் பாபு வச்சு ஒரு படம் பண்ணணும் அப்படின்றது என்னுடைய ஆசை, அந்த மாதிரி ஒரு பேட்டியில பகிர்ந்திருந்தாரு. அதை கேட்ட ரசிகர்கள்லாம் எப்போ இது நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர ஆர்வமா வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. இதனை தொடர்ந்து தெலுங்கு நடிகர் மகேஷ் பாபு அவர்களுக்கு வந்துட்டு என்ன படம் ரிலீஸ்க்கு காத்துட்டு இருக்கு, அதாவது நெக்ஸ்ட் வீக் என்ன படம் ரிலீஸ் ஆக போகுது அப்படின்னா பாரத் அணி நேனு அப்படின்ற படம் ரிலீஸ் ஆக போகுது. சோ அந்த படத்துல ஒர்க் பண்ண டெக்னீஷியன்ஸ், துணை இயக்குநர்கள் எல்லாம் மகேஷ் பாபு அவர்கள் என்ன கிஃப்ட் பிரசன்ட் பண்ணியிருந்தாரு அப்படின்னா ஐபோன் எக்ஸ் மொபைல் வந்துட்டு பிரசன்ட் பண்ணியிருந்தாராம். அதே மாதிரி tamil cinema இண்டஸ்ட்ரியில தளபதி Vijay அவர்கள் தன்னுடைய படத்துல ஒர்க் பண்ண அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ், அதுக்கப்புறம் டெக்னீஷியன்ஸ்க்கு எல்லாருக்குமே வந்துட்டு கோல்டு காயின் கொடுக்கறது, தங்க செயின், மோதிரம் போறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அவர் பண்ணுவாரு. சோ இதுலயே வந்துட்டு தளபதி Vijay அவர்களை வந்துட்டு மகேஷ் பாபு அவர்கள் ஃபாலோ பண்ணிட்டு இருக்காரு அப்படின்ற மாதிரி ஒரு விஷயங்கள் தான் சினிமா இண்டஸ்ட்ரியில பரவிட்டு இருக்கு. மேலும் இந்த வீடியோ பத்தி உங்களுடைய கருத்துக்களை நீங்க தெரிவிக்கணும் அப்படின்னா கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போய் உங்களுடைய கருத்துக்களை நீங்க தெரிவிக்கலாம்.